பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம். ஐபோன். தற்பொழுது குறிப்பாக காரைதீவு பிரதான வீதி மாவடிப்பள்ளி என்ற பிரதேசத்தில் வருகை தந்திருக்கிறோம். குறிப்பாக எந்தவித பாதிப்பையும் மாவடிப்பள்ளி பிரதேசத்தில் நீர் வெகுவாக அதிகரித்ததன் காரணமாக இரவு நேரங்களில் தற்பொழுது சற்று வீதிகளில் அதிகமாக காணப்படுகின்றது. குறிப்பாக வாகனங்கள் வழமை போன்று போக்குவரத்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதே போன்று காண கிடைக்கின்றது போலீசார் களத்தில் போக்குவரத்து கடமைக்காக போக்குவரத்து செய்கின்ற பிரயாணிகளுக்கு எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தக்கூடாது என்ற ஒரே நோக்கத்திற்காக குறிப்பாக மாவடிப்பள்ளி பிரதேசத்தில் நின்று கொண்டிருக்கின்றார்கள். இதுவரை நீரின் மட்டம் அதிகரிக்குமானால் நீரின் மாவடிப்பள்ளி பிரதேசத்தில் அதிகரிக்குமானால் நீர் வீதியால் இன்னும் அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. தற்பொழுது எந்தவித பாதிப்பையும் இப்பிரதேசத்தில் ஏற்படுத்தவில்லை. குறிப்பாக வழமை போன்று போக்குவரத்து வேலை செய்யும் ஆட்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க விடயம். வயல் நில பிரதேசங்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக வயல் நிலங்கள் செய்பவர்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக தகவல்களை மற்றவர்களும் சென்றடைவதற்காக அதிகமாக பகிர்ந்து கொள்ளுங்கள். குறிப்பாக இரவு காண்பிக்கப்பட்ட நீரின் மட்டத்தை விட தற்பொழுது அதிகரித்து காணப்படுகிறது. நீர் இருந்தும் எந்தவித பாதிப்பையும் போக்குவரத்துக்கு ஏற்படுத்தவில்லை. குறிப்பாக வழமை போன்று வாகனங்கள் போக்குவரத்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதே போன்று காண கிடைக்கின்றது இவ்விடத்தில் போலீசார் மற்றும் இராணுவத்தினர் தொடர்ச்சியாக கடமையில் ஈடுபட்டுக் கொண்டு இரவு நேரத்திலிருந்து கொட்டும் மழையும் இரவு சற்று மழை குறைந்ததன் காரணமாக நீர் மழை சடுதியாக ஓரிரு நாட்களில் குறையும் என்று வானிலை அறிக்கை தொடர்ச்சியாக கூறுகின்ற போது தற்பொழுது மழை அதிகரித்தால் மாத்திரமே இது நீர் அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இல்லையில் வழமை போன்று நீர் வடிந்து வரக்கூடிய குறிப்பாக ஆற்றிற்கு மேலால் நீர் வடிந்தோடி வயல் நிலங்கள் முற்றாக நீரில் மூழ்கி வயலுக்கு மேலால் நீர் வடிந்தோடி தற்போது வீதிக்கு மேலால் நீர் வடிந்தோடி கொண்டிருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்க விடயம். குறிப்பாக வழமை போன்று எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தாது வழமை போன்று மற்றும் இராணுவத்தினர் தொடர்ச்சியாக களத்தில் வேலை குறிப்பாக வயல் நிலங்கள் நிரம்பி வழிந்து கொண்டிருக்கிறது. போகம் வேளாண்மை செய்தவர்கள் சரியாக அதிகளவான வேளாண்மை செய்தவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். விவசாயிகள் பிரதேசத்தில் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்க விடயம். களத்தில் போலீசார் மற்றும் இராணுவத்தினர் தொடர்ச்சியாக பொதுமக்கள் பாதுகாப்பிற்காக சேவையாற்றி வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்க விடயம்.
எல்லா பாக்ஸையும் திறந்துட்டாங்க.
வழமை போன்று வேலையாட்கள் வேலைக்கு சென்று கொண்டிருக்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்க விடயம். வெள்ள நீர் எந்தவித பாதிப்பையும் பொதுமக்களுக்கு ஏற்படுத்தவில்லை. வழமை போன்று போக்குவரத்துகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. சடுதியாக நீர் அதிகரித்தால் மாத்திரம் வீதியை முடங்கக்கூடிய சாத்தியமும் காணப்படுகின்றது. எனவே நீர் வடிந்தோடி அதிகமாக வடிந்தோடுமாக இருந்தால் நீர் குறையக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது இவ்விடத்தில். வருது தலைவர் என்ன சும்மாங்களா? இப்போ வந்தியா? வாங்க. நீர் பெருக்கெடுத்து ஓடுவதன் காரணமாக குறிப்பாக வயல் நிலங்கள் முற்றாக பிரதேசத்தில் இருக்கின்ற வயல் நிலங்கள் முற்றாக நீரில் மூழ்கி காணப்படுகின்றது என்பது குறிப்பிடத்தக்க விடயம். ஆறுகளில் அதிகமான நீர் பெருக்கெடுத்து எனவே வழமை போன்று போக்குவரத்து எந்த தடைகளுமின்றி போக்குவரத்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இவ்விடத்தில் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம்.
குறிப்பாக ஆறுகளிலிருந்து நீர் வெகுவாக கூடுதலாக திறக்கப்பட்டதன் காரணமாக ஆறுகள் மேல்மட்டத்தால் நீர் வடிந்தோடி தற்பொழுது வயல்வெளிகளில் நீர் ஓடிக்கொண்டிருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்க விடயம். குறிப்பாக வயல்வெளிக்கு செல்லும் வண்டி வீதிகள் முற்றாக சேதமாக்கப்பட்டுள்ளது நீரினால். எனவே விடயம் மற்றவர்களுக்கும் சென்றடைய அதிகமாக பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நேரலை ஊடாக சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.